நமது குடும்பத்தினர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஊர் மக்களுக்கும் அவனை வணங்குவதற்கு உடல் ஆரோக்கியத்தையும் நோயற்ற வாழ்வையும் தந்தல் புரிவானாக. மருத்துவமனை கஷ்டங்கள், அதன் சிரமங்கள், அதன் செலவினங்களை விட்டும் நமக்கு பாதுகாப்பை தருவானாக. வானம் பூமி படைத்திருப்பதின் தீங்குகளை விட்டும், நமக்கு ஏற்பட்டிருக்கின்ற முசீபத்துகளை விட்டும் அல்லாஹ் நமக்கு நிரந்தர பாதுகாப்பை தந்தருள்வானாக. ஜும்மாவுடைய பரக்கத்தினால் எல்லாம் வல்ல அல்லாஹ் நமக்கு நம்முடைய வாழ்க்கையில் பரக்கத்தான வாழ்க்கையை தந்து, நீண்ட ஆயுளையும் அவனை வணங்குவதற்கு நீண்ட ஆயுளையும் தந்து அல்லாஹ் ஒரு சிறப்புமிக்க வாழ்க்கையை நமக்கு தந்தல் புரிவானாக. ஹரம் ஷரீஃபுக்கு சென்று அந்த காபத்துல்லாவாம் அல்லாஹுடைய ஆலயத்தை தரிசிக்கக்கூடிய பாக்கியத்தையும் ஹஜ் உம்ரா செய்யக்கூடிய பாக்கியத்தையும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த ரவுதாவை ஜியாரத் செய்யக்கூடிய பாக்கியத்தையும் அல்லாஹ் நமக்கு தந்தல் புரிவானாக என்ற துஆவோடு சிறிய உரையை துவக்கம் செய்கிறேன். அல்லாஹ் ரசூல் எதை நமக்கு ஏவியிருக்கிறார்களோ அதன்படி நடப்பதற்கும், எதை விட்டும் தவிர்ந்து நடக்கச் சொன்னார்களோ அதை விட்டும் தவிர்ந்து நடப்பதற்கும், இறையச்சத்தோடு வாழ்வதற்கு எனக்கும் உங்களுக்கும் வசியத்தும் நசீகத்தும் செய்து கொள்கிறேன். பெரும்புக்குரிய பெரியார்களே, சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவருடைய இந்த பிறந்த மாதத்தில் அந்த சீரத்துகளை, அவர்களுடைய வாழ்க்கை வழிமுறைகளை நாம் பேசிக்கொண்டு வருகிறோம். அந்த அடிப்படையில் இன்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவருடைய குணாதிசயங்கள், அவருடைய அஹ்லாக்குகளை பற்றி குர்ஆன் என்ன சொல்கிறது, ஹதீஸுகள் என்ன சொல்கிறது என்பதை பற்றி சிலவற்றை உங்களுக்கு சொல்ல ஆசிக்கிறேன். ஞாபகமூட்டுவதற்கு இன்ஷா அல்லாஹ் ஆசிக்கிறேன். பேரன்புக்குரியவர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அல்லாஹ் தன் தன் திருமறையிலே என்ன கூறுகிறான்? இன்னக லஅலா ஹுலுகின் அஸீம் என்கிறான். நீங்கள் உயர்ந்த நற்குணத்தின் மீது படைக்கப்பட்டிருக்கிறீர்கள். ரப்பே சொல்கிறான், படைத்த அல்லாஹ் சொல்கிறான், நீங்கள் சாதாரணவர்கள் அல்ல, நீங்கள் உயர்ந்த பண்பிலே உயர்ந்த நற்குணத்தின் மீது படைக்கப்பட்டிருக்கிறீர் என்பதாக படைத்த ரப்பு உலகத்திற்கு அறிமுகம் செய்கிறான். உலகத்தார்களுக்கு சொல்லுகிறான், எனது நபி, எனது ஹபீபை நான் எப்படி படைத்திருக்கிறேன் என்றால், உலகத்திற்கோர் ஓர் அருள்கொடையாக படைத்ததோடு மட்டுமல்லாமல் அவர்களுடைய குணம் நற்குணத்தின் மீது படைக்கப்பட்டிருக்கிறார்கள். நல்ல குணம் வாய்ந்தவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். பெருமானார் சொல்வார்கள், முன்னூத்தி அறுபது குணங்கள் ஒரு மனிதனிடத்தில் இருக்க வேண்டும். அந்த குணத்தில் ஒவ்வொரு சராசரி மனிதன் தன் வாழ்க்கையில் நூறு குணத்தை கூட அவன் வாழ்க்கையில் நிறைவு பெற்றிருக்க முடியாது. ஆனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன் வாழ்க்கையில் முன்னூத்தி அறுபது குணங்களையும் பூர்த்தியாக்கி விட்டுத்தான் மரணித்தார்கள். பெருமானார் சொல்வார்கள், இன்னமா புஇஸ்து லியுத்தம்மிம மகாரிமல் அஹ்லாக், நற்குணத்தை பரிபூர்ணமாக்குவதற்காகவே நான் படைக்க நான் நான் அனுப்பப்பட்டிருக்கிறேன் என்று சொல்வார்கள். உலகத்திலே எந்த மனிதரும் முன்னூத்தி அறுபது குணங்களை உலகத்திற்கு காட்டியதில்லை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தவிர. பூர்த்தியாக்கி விட்டுத்தான் இந்த உலகத்தை விட்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சென்றார்கள். அன்பிற்குரிய பெரியார்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வெளிநாட்டுகளிலிருந்து யாராவது அவர்களை சந்திக்க வந்திருந்தால் கூட பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன் தன் தன்னுடைய தொழுகையை மிக சுருக்கி தொழுவார்கள் அவர்களை பேசுவதற்காக. அது மட்டுமல்ல, பெருமானாரிடத்தில் யாராவது முசாபஹா செய்ய வந்தால் கை கொடுத்து விட்டு கையை எடுக்க மாட்டார்கள். அவர் எடுக்கும் வரை எடுக்க மாட்டார்கள். அது மட்டுமல்ல, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் உட்கார்ந்திருக்கும் போது காலை நீட்டி உட்கார்ந்திருந்தால் யாராவது வந்தால் காலை மடக்கிக் கொள்வார்கள். ஒரு ஹாதிம், ஒரு ஊழியன் எப்படி நடந்து கொள்வானோ அதுபோல் நடந்து கொள்வார்கள். காலையில் சுபுஹ் தொழுத பிறகு மஸ்ஜித் நபவிலே மக்கள் எல்லாம் அதாவது கியூவில் நிற்பாங்க. ஆண்கள், பெண்கள், சிறு குழந்தைகள் சொம்பள தண்ணி வச்சுக்கிட்டு நிற்பாங்க பெருமானார் இடத்துல ஊதி ஊதறது. பெருமானார் ஒவ்வொரு சொம்பலையும் குளிர்காலத்தில் கூட தன்னுடைய விரலை விட்டு ஊதி விடுவார்கள். அப்படி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குணாதிசயங்கள். அஹ்சனுன் நாஸ், மக்களிலேயே மிக அழகானவர்கள், நற்பண்புடையவர்கள். அஜ்வதுன் நாஸ், அதாவது மக்களிலேயே மிக மிக கொடைவள்ளல். வ அஷ்ஜஉன் நாஸ், அதாவது மக்களிலேயே வீரமு வீரமிக்கவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஹஜ்ரத் முஸ்லிம் இமாம் சொல்வார்கள், ஃபாக்கன் நபியீன ஃபீ ஹுல்கின் ஃபீ ஹல்கின் வ ஃபீ ஹுலுக் வலம் யுதானுஹு ஃபீ இல்மின் வலா கரம். தன்னுடைய பாடலை புர்தா ஷரீஃபிலே சொல்வாங்க, படைப்பிலேயும் குணத்திலேயும் எல்லா நபிமார்களை விட வர உயர்ந்து விட்டீர்கள்.
அதாவது அதாவது படைப்பிலும் உயர்ந்துட்டாங்க, குணத்திலேயும் உயர்ந்து விட்டார்கள். வலம் யுதானுஹு ஃபில் இல்மி வலா கரம், கல்வியிலேயும் அதாவது அதாவது கொடைத்தனத்திலேயும் அவர்கள் அவர்கள் அவர்களிடத்தில் யாரும் ஈடாக முடியாது, அவர்களைப் போல் சமமாக முடியாது. அப்படி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய குணத்திலேயும் படைப்பிலேயும் நீங்கள் உயர்ந்து விட்டீர்கள் என்பதாக இமாம் முஸ்லிம் சொல்வார்கள். அன்பிற்குரியவர்களே, அது மட்டுமல்ல, லிக்குல்லி நபியின் ஃபில் அனாமி ஃபதீலா, ஒவ்வொரு நபிக்கும் ஒரு தனி சிறப்பு இருந்தது. எல்லா நபிமார்களுக்கும் ஒவ்வொரு தன்மை இருந்துச்சு. ஆனால் வஜும்லத்துஹா மஜ்முஅத்துல் லி முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எல்லா நபிமார்களுடைய சிறப்புகளையும் ஒரு ஒருங்கே கொடுக்க கொடுக்கப்பட்டு விட்டது. சேர்த்து நபி கொடுக்க கொடுத்துட்டான். எல்லா நபிமார்களுக்கும் என்ன சிறப்பு அல்லாஹ் கொடுத்திருந்தானோ அத்தனை நபிமார்களுடைய எல்லா சிறப்புகளையும் சேர்த்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொடுத்து விட்டார். அப்படிப்பட்ட குணம் உடையவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அன்பிற்குரிய பெரியார்களே, சகோதரர்களே, அல்லாஹ்வே சொல்லுவான், ஃபபிமா ரஹ்மத்தின் மினல்லாஹி லின்த லஹும் வலவ் குன்த ஃபல்லன் கலீலல் கல்பி லம் ஃபத்து மின் ஹவ்லிக். அல்லாஹ்வுடைய கருணை மட்டும் இல்லை என்றால், அல்லாஹ்வுடைய கருணையால் தான் நீங்கள் மக்களிடத்திலே மென்மையாக நடக்கிறீர்கள். எந்த அளவுக்கு மென்மையாக நடக்கிறார்கள் என்றால் அல்லாஹ் சொல்லும் அளவிற்கு. என்ன சொல்கிறான்? யா அய்யுஹன் நபியு ஜாஹிதில் குஃபார வல் முனாஃபிகீன் வக்லுல் அலைஹிம் என்கிறான். முனாஃபிக்கிடத்திலேயும் குஃபார்களிடத்திலேயும் காஃபிரிடத்திலேயும் கடுமையாக நடந்து கொள்ளுங்கள் என்கிறான் அல்லாஹ். அப்போ அவங்க எப்படி நடக்கிறாங்க? மென்மையாக, எல்லோரிடத்திலும் மென்மையாகவே நடக்கிறாங்க. அல்லாஹ் சொல்கிறான், அவரிடத்திலே மென்மையாக நடக்க வேண்டாம், நீங்கள் அவரிடத்திலே கடுமையாக நடங்கள் என்கிறான் அல்லாஹ். அல்லாஹுடைய கருணையானதுதான் நீங்கள் மக்களிடத்தில் மென்மையாக நடந்து கொள்கிறீர்கள். வலவ் குன்த ஃபல்லல் கலீலல் கல்ப், நீங்கள் கடின சித்தமுடையவர்களாக இருந்தால் நீங்கள் மக்கள் உங்களை விட்டு மிரண்டோடிப்பார்கள். அந்த குணம் உங்களிடத்தில் இருந்ததினால் மக்கள் உங்களை பார்த்து இஸ்லாத்திற்கு ஏராள மக்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். அன்பிற்குரியவர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸில் சொல்வார்கள், அம்ர் இப்னு ஆஸ் அக்பிர்னி அன் சிஃபத்தி ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், பெருமானாருடைய வர்ணனைகளை சொல்லுங்கள். எப்படி வர்ணனைகள் இருக்கிறது ஃபி தௌராத்திலே, தௌராத் வேதத்திலே பெருமானாருடைய குணாதிசயங்கள் எப்படி இருக்கிறது என்பதை சொல்லுங்கள் என்று சொல்லும் போது அவர்கள் சொல்வார்கள், கால் அஜல் வல்லாஹு லமௌசூஃபுன் ஃபி தௌராத் பி பஅதி சிஃபத்தில் குர்ஆன். குர்ஆன் ஷரீஃபிலே அவர்களை பற்றி என்ன வர்ணனைகள் சொல்லப்பட்டிருக்கிறதோ அதே போலதான் தௌராத் வேதத்திலும் சொல்லப்பட்டிருக்கிறது.
என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? அல்லாஹ் சொல்லுவான், யா அய்யுஹன் நபியு இன்னா அர்சல்நாக ஷாஹிதன் வ முபஷ்ஷிரன் வ நதீரன். ஓ நபியே, உம்மை நாம் மக்களுக்கு சாட்சி சொல்ல போற சாட்சி சொல்லக்கூடியவர்களாக அனுப்பியிருக்கிறோம். வ முபஷ்ஷிரன், நற்செய்தி சொல்லக்கூடியவர்களாக அனுப்பியிருக்கிறோம். வ நதீரன், அச்சமூட்டி எச்சரிக்கை செய்யக்கூடியவர்களாக நாம் அனுப்பியிருக்கிறோம். வஹிர்ஸல் லில் உம்மியீன், ஒன்றும் தெரியாத பாமர மக்களுக்கு பாதுகாவலர்களாக நாம் அனுப்பியிருக்கிறோம். அந்த அப்தி வ ரசூலி, நீ என் அடியார், என் திருத்தூதர். சம்மை துக்கல் முவக்கல், முவக்கல் என்று பெயர் வைத்திருக்கிறேன். முவக்கல் என்றால் ரப்பை சார்ந்தவர், ரப்பை சார்ந்தவர் என்று பெயர் வைத்திருக்கிறேன். லைஸ பிஃபத்தின் வலா கலீல், நீங்கள் கடினம் சித்தமுடையவர்கள் அல்ல, கல் நெஞ்சத்து அதாவது கல் நெஞ்சத்தனமுடையவர்களாகவும் இல்லை. வலா சஹாபின் ஃபில் அஸ்வாக், நீங்கள் கடைத்தெருவிலே கூச்சலிட்டு நடக்கிறவரும் அல்ல. நீங்கள் கடத்தெருவில் நின்று சென்றாலும் கூட நீங்கள் சப்தமிட மாட்டீர்கள். அப்படிப்பட்ட மென்மையானவர்கள், நல்ல அஹ்லாக்குடையவர்கள் என்று தௌராத் வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. வலா யத்ஃபா பிஸய்யத்தி ஸய்யா, தீமைக்கு தீமை பகரமாக்க மாட்டார்கள். தீமை செய்தால் அவருக்கு தீமை தீமைதான் செய்யணும் என்று நினைக்க மாட்டாங்க, நன்மை செய்வாங்க. வஅஹ்சின் இலா மா அஸாஅ இலைக், வஅஹ்சின் இலா மா அஸாஅ இலைக், உனக்கு தீங்கு செய்தவனுக்கு நன்மை செய் என்று சொன்னாங்க ரசூலுல்லாஹ். அதுபோல ரசூலுல்லாஹ்வுடைய செயல் என்ன? யார் என்ன குற்றம் செய்தாலும் என்ன தப்பு செய்தாலும் மன்னித்து விடக்கூடிய பழக்கம். வயஃபு வயக்ஃபிர், மன்னித்து விடுவாங்க, விட்டு விடுவாங்க. யாரையும் பழி வாங்கக்கூடிய தன்மை அவரிடத்தில் இல்லை. இது எங்க எழுதப்பட்டிருக்கிறது? தௌராத் வேதத்தில் எழுதப்பட்டிருக்கு. வலன் யக்பதஹு அல்லாஹு ஹத்தா யகீம பிஹில் மில்லத்தல் அவுஜா, அதாவது வளைந்த மார்க்கத்தை நல்ல நிமிர்த்து நிமிர்க்கும் வரை, நம் மார்க்கத்தை நேரான மார்க்கமாக மக்களிடத்திலே சொல்லும் வரை அவருடைய உயிரை அல்லாஹ் கைப்பற்ற மாட்டார். மக்கள் லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொல்லுவார்களோ அப்போதுதான் வயஃப்தஹ பிஹா அயுன் அயுனுன் உம்யுன் வ அதானுன் சும்முன் வ குலூபுன் குல்ஃபுன், குருட்டு கண்கள், செவிட்டு காதுகள், மறைக்கப்பட்ட உள்ளங்கள், இதெல்லாம் திறந்துவிடும். எத்தனை கண்கள் பார்க்காமல் இருக்கிறதோ, கண்கள் உண்டு நேரான வழியை பார்க்காது.
காதுகள் உண்டு, ஆனால் அந்த காதை கொண்டு நல்ல செய்திகளை கேட்காது. உள்ளங்கள் உண்டு, உள்ளத்தை கொண்டு நல்ல உபதேசங்களை உணராது. ஆனால் அந்த அந்த கண்கள் கூட, அந்த காதுகள், செவிட்டு காதுகள் கூட, அந்த உள்ளங்கள் கூட, அந்த அடைக்கப்பட்ட உள்ளங்கள் கூட பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய தாவத்தை ஏற்று லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லிவிட்டால் எல்லா கண்களும் திறந்துவிடும், பார்வைகள் பார்த்துவிடும், கேள்விகள் கேட்டுவிடும், உள்ளங்கள் உணர்ந்துவிடும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார். இதுதான் பெருமானாருடைய தன்மைகள். அன்பிற்குரிய பெரியார்களே, சகோதரர்களே, ஒரு முறை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்திலே முனாஃபிக்கு தலைவன் உபை என்பவன், அவன் ரொம்பவும் அழிச்சாட்டியம் செய்து கொண்டிருந்தான். பெருமானாருக்கு ரொம்பவும் தொந்தரவு, முனாஃபிக்களுடைய தொந்தரவு, அதில் தலைவன் இவன். இவன் மரணமாகிவிட்டான். அப்போது இவனுடைய ஜனாசா மஸ்ஜித் நபவிக்கு வந்திருக்கிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜனாசா தொழுகைக்கு போயிட்டாங்க. அவனுக்கு உமருக்கு கோபம் வந்துருச்சு. யார சொல்றா, யாருக்கு ஜனாசா தொழுகைக்கு போறீங்க? ஒரு முனாஃபிக்குக்கா? எழுபது தடவை இஸ்திக்பார் செய்தாலும் மன்னிக்க மாட்டேன் என்று சொன்னவனுக்கா? சொன்னார்கள் பெருமானார், எழுபது தடவை தானே சொன்ன மன்னிக்க மாட்டேன் இருக்கான் அல்லாஹ், எழுபத்தி ரெண்டு எழுபத்தி ரெண்டு தடவை நான் மன்னிப்பு கேட்பேன். மன்னிப்பு கேட்டால் மன்னிக்க மாட்டேன் என்று சொல்லியிருக்கிறான், மன்னிப்பு தேடாதே என்று சொல்லலையே அல்லாஹ் என்று சொல்லி ஜனாதா தொழுகைக்கு போயிட்டாங்க ஒரு முனாஃபிக்கு. தொழுவச்சு முடிச்சு அல்லாஹ் ஆயத்தை இறக்கிட்டான். வலா துஸல்லி அலா அஹதி மின்ஹும் மாத அபதா, ஒருபோதும் அவர்களுக்கு தொழ வைக்க கூடாது முனாஃபிக்களுக்கு இந்த அல்லாஹ்வுடைய கட்டளை வந்துருச்சு. வலா தகம் அலா கபரிஹி, அவருடைய கபரில் நின்று துஆவும் செய்யக்கூடாது. ஏ இன்னஹும் கஃபரு பில்லாஹி வ ரசூலிஹி, அல்லாஹ் ரசூலை மறுத்து விட்டார்கள். வமாத்து வஹும் ஃபாசிகுன், பாவிகளாகவே இறந்து விட்டார்கள். அப்படிப்பட்டவர்களுக்கு நீங்கள் துஆவும் செய்யக்கூடாது, கபரில் நின்று துஆ செய்யக்கூடாது, நீங்கள் ஜனாதா தொழுகை வைக்கக்கூடாது என்று அல்லாஹ்வுடைய சட்டம் வந்து விட்டது. அல்லாஹ்வுடைய உத்தரவு. உத்தரவு வந்ததற்கு பின்னாலே கபருக்கு போறாங்க ரசூல். அந்த கபர்ல அவனுடைய அவனுடைய ஜனாசா வைக்கப்பட்டு விட்டது. அந்த கபர் இருந்து எடுக்கிறாங்க ஜனாசாவை ரசூலுல்லாஹ். எடுத்து வெளியில வச்சு கஃன் துணியை கலட்டி தன்னுடைய உள் ஆடையை அவனுக்கு உள்ள போத்துறாங்க. யாருங்க? அந்த உபை, அப்துல்லா பின் உபை.
சஹாபாக்கள் ஆச்சரியமா பாக்குறாங்க, ஒரு முனாஃபிக்கு தொழு வச்சது இல்லாம இந்த வேலையை ரசூலுல்லாஹ் செய்யறாங்களே, ஆச்சரியமாக இருந்துச்சு ரசூலுல்லாஹ் செய்யறதை பார்த்து. முடிஞ்சு அடக்கம் பண்ணியாச்சு. நான் இதை ஏன் செய்தேன் தெரியுமா என்று கேட்கிறாங்க ரசூலுல்லாஹ். என்ன தெரியாது, ஆச்சரியமான செய்தி தானே. ஒரு முனாஃபிக்கு இப்படிப்பட்ட செயலை ரசூலுல்லாஹ் செய்யறாங்கன்னா அந்த தன்னுடைய உள்ளாடை அணிவிச்சு சொல்றாங்க, இவனுக்கு கபருடைய வேதனை இல்லை. யாருக்குங்க? ஒரு முனாஃபிக்கு சொல்றாங்க ரசூலுல்லாஹ், கபருடைய வேதனை இவனுக்கு இருக்காது. ஏன்? என்னுடைய ஆடையை நான் அணிவிச்சிருக்கிறேன். ஏன் தெரியுமா? காரணம் என்ன தெரியுமா? பத்ர் போரிலே எழுபது கைதிகளை பிடித்துக் கொண்டு வருகிற போது, அப்போது ஜெயில் கிடையாது, மதீனாவுக்கு வந்து விட்டோம். எங்க பத்ரிலிருந்து மதீனாவுக்கு வந்து விட்டோம் மஸ்ஜித் நபவிக்கு. அப்ப ஜெயில் கிடையாது. எழுபது கைதிகளும் அந்த அந்த குளிர், கடுமையான குளிர், அந்த குளிர்ல மஸ்ஜித் நபவியில படுக்க போட்டாங்க எல்லாத்தையும். ரசூலுல்லாஹ் அபூபக்கர் எல்லாம் அவங்களுடைய கூடாரத்தை இருக்கிறாங்க. இப்ப சரியான குளிர் அடிக்குது. அப்போ ஒரு ஒரு முணுமுணுத்த குரல் கேட்கிறது அந்த இடத்துல. யார் முணுமுணுக்கிறா? பெருமானாருடைய பெரிய தந்தை ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு. அவங்க இஸ்லாத்துக்கு வரல. அவங்க முணுமுணுக்க சவுண்டு, குளிர் தாங்க முடியாம சவுண்டு போட்டுட்டு இருக்கிறாங்க. ரசூலுல்லாஹுக்கு தூக்கம் அல்ல, என்ன பெரிய தந்தையாச்சுதே. அப்ப அபூபக்கர் பாக்குறாங்க, யார் ரசூலுல்லாஹ் ஏன் தூங்க மாட்டீங்க, என்ன காரணம், முழிச்சு முழிச்சுட்டு உட்கார்றீங்களே? இல்ல, என்னுடைய பெரிய தந்தை சவுண்டை கேட்டியா? ஆமா கேட்டேன். என்ன செய்யறது இப்போ? என்ன இங்க கூட்டு வந்துருத்தமான்னு கேட்கறாங்க. யாரு? ஹஜ்ரத் அபூபக்கர். நம்ம கூடாரத்துக்கு நான் கூட்டு வந்துடுறேனே. இல்லப்பா, நீதமான இருக்கணும், யாராக இருந்தாலும் எல்லாருக்கும் ஒரே சட்டம், அவங்கள கூப்பிட்டு வந்தா எல்லாரும் கூப்பிட்டு வரணும், அதனால அங்கேயே இருக்கட்டும். கொஞ்ச நேரத்தில் முணுமுணுக்கிற சவுண்ட் அடங்க, அந்த அந்த சவுண்ட் இல்லை, அடங்கிடுச்சு. இப்ப காலையில எழுந்திருச்சு கேட்டாங்க ரசூலுல்லாஹ், விசாரிக்கிறாங்க, நைட் என்னுடைய பெரிய தந்தை ஹம்சா ஒரு முணுமுணுத்தில் கிடந்தாரே, இடையில எந்த சவுண்டும் இல்லை, அடங்கிடுச்சு. என்ன, யார் என்ன செஞ்சா? அப்துல்லாஹ் இப்னு உபை என்பவன் அந்த முனாஃபிக் தன்னுடைய போர்வையை போர்த்தி விட்டான். அதற்கு நன்றி கடனாகத்தான் எப்போது டைம், எப்போது எனக்கு நேரம் கிடைக்கும் பார்த்தேன், இப்போதான் நேரம் எனக்கு, இதை விட்டால் எனக்கு நேரம் கிடைக்காது, அதனால் அவனுக்கு நன்றி கடன் செய்தேன் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். எப்படிப்பட்ட குணம் அவர்கள், எப்படிப்பட்ட குணம்! ஒரு காபிராக இருக்கட்டும், ஒரு முனாஃபிக்காக இருக்கட்டும், அவன் ஒரு நன்மை செய்தால் மீண்டும் மீண்டும் பிறகு நன்மை செய்து விடுவார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அன்பிற்குரியவர்களே, அது மட்டுமல்ல, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹுனைன் போரில் ஹுனைன் போரில் நிறைய கனிமத் பொருள் கிடைச்சிச்சு ரசூலுல்லாஹ். ரசூலுல்லாஹ் என்ன செஞ்சாங்க? வந்து கேட்கிறவங்களுக்கு அள்ளி கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அக்ரா பின் ஹாபிஸ் நூறு ஒட்டகம் கொடுத்தாங்க. ஒன்னு ரெண்டெல்லாம் இல்ல, நூறு ஒட்டகம் கொடுத்து விட்டாங்க. அடுத்த ஒரு உயைனா என்ற சஹாபி வந்தாங்க, அவருக்கு நூறு ஒட்டகம் கொடுத்துட்டாங்க. இன்னொருத்தர் வந்தார், யார சொல்ல எல்லாத்துக்கும் அள்ளி கொடுத்துட்டீங்களா, எனக்கு ஒண்ணும் இல்லையான்னு கேட்டார். உனக்கு என்ன வேணும்? அந்த மலை அடிவாரத்து பக்கத்துல இருக்கின்ற ஆட்டு மந்த பூரா எங்களது தான், எனக்கு வந்தது தான், ஃபுல்லா நீ எடுத்துக்கிட்டாங்க.
ஆட்டு மந்தை பூரா அவரு அவர் சொந்தமாக்கிட்டார். அவர் போய் என்ன செஞ்சார்னா, அவர் கூட்டத்தாரிடத்திலே அஸ்லிமூ லி முஹம்மது, முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஈமான் கொள்ளுங்க. அவர்கிட்ட இருக்கிற பொருளாதாரம் வந்த எல்லா பொருளையும் அள்ளி அள்ளி கொடுத்துட்டாங்க. அப்படிப்பட்ட மனிதரை உலகத்தில் எங்கும் பார்க்க முடியாது, அப்படிப்பட்ட நல்லவரை பார்க்க முடியாது, நற்குணத்தில் உடையவரை நீங்கள் அவரை இஸ்லாத்தில் ஈமான் கொள்ளுங்கள் என்று சொன்னார். இதை பார்த்த அன்சாரிகளுக்கு பிடிக்கல. ரசூலுல்லாஹ் மக்காவில் வந்த குறைஷிகளுக்கு அள்ளி அள்ளி கொடுத்துட்டாங்களே, எங்களுக்கு ஒண்ணும் கொடுக்காம விட்டுட்டாங்களே, நாங்கள் அல்லவா இந்த வாள் எடுத்து போரிட்டோம், எதிரிகளுடைய ரத்தங்கள் வடிந்து கொண்டிருக்கிறதே, எங்களை விட்டு விட்டு அந்த மக்கத்து முஹாஜிர்களுக்கு கொடுத்திருக்கிறார்களே என்ற செய்தி ரசூலுல்லாஹ்வுக்கு எத்திருச்சு. இப்படி சஹாபாக்களே அந்த அன்சாரிகள் சொல்றாங்க, ரசூலுல்லாஹ்வை மன்னிப்பானாக அல்லாஹ், என்ன எங்களுக்கு கொடுக்காம விட்டுட்டாங்க, அவங்களுக்கு அள்ளி அள்ளி கொடுக்குறாங்க அந்த முஹாஜிர்களுக்கு. இப்ப ரசூலுல்லாஹ் கூப்பிட விட்டாங்க. கூப்பிட விட்டு தனியாக கூடாரத்திலே தோல் அடி தோலினால் செய்யப்பட்ட அந்த கூடாரத்திலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கூப்பிட்டு, நீங்கள் இப்படி எனக்கு செய்தி கிடைத்ததே உண்மைதானா? ஆம் யா ரசூலுல்லாஹ், சொன்னோம் தான். நான் ஏன் கொடுத்தேன் தெரியுமா? இப்போதுதான் அவர்கள் புதிதாக இஸ்லாத்திற்கு வந்தவர்கள், வீட்டை விட்டு குடும்பத்தாரை விட்டு எல்லா சொத்துக்களையும் மக்காவிலே விட்டு விட்டு அல்லாஹ் ரசூலுக்காக இங்கே வந்துட்டாங்க. அப்படிப்பட்டவர்களுக்கு நான் கொடுத்தேன். ஆனால் நீங்கள் எந்த நிலையில் இருந்தீர்கள் தெரியுமா? நான் நான் வருவதற்கு முன்னால் வழிகேட்டில் இருந்தீர்கள். என் மூலியமாக அல்லாஹ் உங்களுக்கு நேரான வழியை காட்டினான். நீங்கள் ஏழ்மை நிலையில் இருந்தீர்கள், என் மூலியமாக அல்லாஹ் உங்களுக்கு வசதி வாய்ப்புகளை கொடுத்தான். நீங்கள் பிரிந்து பிரிந்து சண்டை போட்டு கிடந்தீர்கள், என் மூலியமாக அல்லாஹ் உங்கள் அனைவர்களையும் ஒன்று சேர்த்தான் என்று சொல்லிவிட்டு, வேண்டுமென்றால் நீங்கள் சொல்லலாம், நீங்கள் வரும்போது மக்களெல்லாம் மக்களெல்லாம் மக்காவிலே பொய்ப்படுத்தினார்களே, நாங்கள் உண்மை உங்கள் உங்களை உண்மைப்படுத்தினோமே என்று நீங்கள் சொல்லலாம். நீங்கள் நாட்டை விட்டு வந்தபோது நாங்கள் அடைக்கலம் கொடுத்தோமே, நீங்கள் அவர்கள் கைவிட்ட போது நாங்கள் உங்களுக்கு உதவி செய்தோமே என்றெல்லாம் நீங்கள் சொல்லலாம். ஆனால் அந்த மக்கத்து குறைஷிகள் என்ன என்ன எடுத்து சென்றார்கள்? முஹாஜிரின்கள் ஒட்டகையும் ஆட்டையும் மாட்டையும் எடுத்து செல்ல, நீங்கள் அல்லாஹ்வுடைய ரசூலை அல்லவா எடுத்து செல்கிறீர்கள், அது போதாதா உங்களுக்கு என்று பெருமானார் சொன்னபோது, யா ரசூலல்லாஹ், எங்களுக்கு அது போதும், எங்களுக்கு அல்லாஹ் ரசூல் போதும் சொன்னார்கள் பெருமானார் அவர்கள். ஹிஜ்ரத் மட்டும் இல்லை என்றால் நான் உங்களோடு தான் இருந்திருப்பேன், என்னுடைய வாழ்வும் என்னுடைய மரணமும் மதீனாவிலே தான், உங்களோடு தான். இந்த நிலை உங்களுக்கு போதாதா என்று சொல்லும் போது கண்ணீர் விட்டு தாடி நனையும் அளவு அழுதார்கள் சஹாபாக்கள். யா ரசூலல்லாஹ், உண்மைதான் யா ரசூலல்லாஹ்.
எங்களுக்கு பொருள் தேவையில்லை, சொத்துகள் தேவையில்லை, வாகனங்கள் தேவையில்லை, அல்லாஹ் ரசூல் போதும் எங்களுக்கு. அதுவே எங்களுக்கு வெற்றிக்கு காரணம். நீங்கள் எங்களோடு வாழுங்கள், எங்களோடு மரணியுங்கள், எங்கள் எங்கள் பூமியிலே இருங்கள் என்று பெருமிதமாக சொன்னார்கள். அழுது அழுது சொன்னார்கள். அன்பிற்குரிய பெரியார்களே, சகோதரர்களே, இப்படித்தான் சஹாபாக்களுடைய வாழ்க்கை இருந்தது. எந்த அளவு ரசூலுல்லாஹ் மீது பிரியம் வைத்தார்கள் சஹாபாக்கள் அன்பிற்குரியவர்களே. அது மட்டுமல்ல, நற்குணம் இருக்கிறதே, மீசான் திராசிலே வைக்கப்படக்கூடிய அமல்களிலே நற்குணம் தான் மிக கனத்திருக்கக்கூடியது. தொழுகை, நோன்பு, ஜகாத், ஹஜ் இவைகளை விட அந்த மீசான் திராசிலே மிக கனத்திருக்கக்கூடியது என்னவென்றால் அந்த ஹுலுக் ஹசன், நற்பண்புகள் தான். சொன்னார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், ஒருவன் இரவெல்லாம் தொழுகிறான், பகலெல்லாம் நோன்பு வைக்கிறான், இந்த அந்தஸ்தை விட அந்த நற்குணம் தான் அல்லாஹ்விடத்திலே மிக அந்தஸ்துக்குரியதாக இருக்கிறது. நாம் நினைக்கிறோம், நாம் தொழுகிறோமே, நோன்பு வைக்கிறோமே, ஜகாத்து கொடுக்கிறோமே, ஹஜ் செய்கிறோமே, இதெல்லாம் இருந்தாலும் கூட நம்மிடத்தில் நற்குணம் இல்லை என்றால் நம்முடைய மீசான் திராஸ் கணக்காது. சகோதரர்களே, மீசான் திராஸ் கணக்க வேண்டும் என்றால் நல்ல குணம் வேண்டும். எவ்வளவு ரொம்ப கடினமான அவர்களிடத்துல கூட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக எளிமையா சஹாபாக்கள் எப்படி பேசினாங்க, சொல்லுங்க எப்படி பேசினாங்க. நீங்க யாரை எடுத்து போறீங்க, அவங்க சொத்துக்கள்லாம் கொண்டு போயிட்டாங்க, நீங்க அல்லாஹ் ரசூலை கொண்டு போறியான்னு மென்மையா கேட்டாங்க. உடனே தாரத்தாரையாக அழுக ஆரம்பிச்சிட்டாங்க. இதுதான் குணம், இதுதான் ரசூலுல்லாஹுடைய ரசூலுல்லாஹுடைய உள்ள குணம் சொல்றாங்க. ஹஜ்ரத் உம்மு ஐமன் ரலியல்லாஹு அன்ஹா அன்னவர்களை பெருமானாருடைய வாழ்நாளிலே சந்திச்சுக்கிட்டே இருப்பாங்க அடிக்கடி. ரசூலுல்லாஹுடைய வஃபாத்துக்கு பின்னாலே ஹஜ்ரத் அபூபக்கருடைய ஹிலாஃபத்திலே உமர்ட்ட சொன்னாங்க, நம்ம போய் உம்மு ஐமனை போய் சந்திச்சுட்டு வருவோம். ஆ போவோம்ட்டு ரெண்டு பேரும் போனாங்க. ஹஜ்ரத் அபூபக்கரும் உமரும் போனா இவங்க ரெண்டு பேரையும் பார்த்துட்டு அழ ஆரம்பிச்சுட்டாங்க. யார்? உம்மு ஐமன். ஏன் அழுவுறீங்க? ரசூலுல்லாஹ் பிரிந்து விட்டார்கள், ஆனால் எங்கே இருக்கிறார்கள்? அல்லாஹ்விடத்தில் அல்லவா இருக்கிறார்கள், நமக்கு சந்தோஷம் தானே அது என்று சொல்லும் போது அவர்கள் ரசூலுல்லாஹ் பிரிந்து விட்டார்கள் என்று நான் அழலே, அபூபக்கரே உமரே, இதற்காக நான் அளவில்லை, வானத்திலிருந்து வருகின்ற செய்தி நின்று விட்டதே என்று அழுகிறேன். எந்த அளவு அல்லாஹ் ரசூல் மீது பிரியம் ஒரு பெண்மணி எந்த அளவு அல்லாஹ் ரசூல் மீது பிரியம் வைத்திருக்கிறார்கள். வானத்துடைய செய்தி வந்து நின்று விட்டதே, ரசூலுல்லாஹ் இறந்து விட்ட பிறகு செய்திகள் வருவதில்லையே, இதனால நான் அழுது கொண்டிருக்கிறேன் என்று சொன்னார்கள் ஹஜ்ரத் உம்மு ஐமன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். ஒரு மனிதர் தன்னுடைய அமலினால் சுவனம் செல்ல முடியாது என்றார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். சஹாபாக்கள் சொல்லும் போது யார சொல்ல தாங்களும் செல்ல முடியாதா? நானும் தான். அல்லாஹ் அவனுடைய அருள், அவனுடைய ஃபழ்ல், அவனுடைய ரஹ்மத், அவனுடைய கருணை கொண்டு என்னை அரவணைத்தாலே தவிர நானும் சொர்க்கம் போக முடியாது. ரஹமத், ஃபழ்ல் ரெண்டும் வேணும். ரஹமத்துன்னா என்னங்க? இந்த ஃபழ்ல்னா என்ன? ரஹமத்துன்னா கேட்கிறோம்ல, பள்ளிவாசலுக்கு வரும்போது அல்லாஹ் மஃப்தஹலி அப்வாப ரஹமத்துக்குன்னு கேட்கிறோம். யா அல்லாஹ் உன்னுடைய அருள் வாசலை திறந்து விடுங்கிறோம். முடிச்சிட்டு போகும்போது அல்லாஹ் இன்னி அஸ்அலுக மின் ஃபضலிக், உன் அருளை கேட்கிறேன். அப்ப இந்த அருளுக்கும் அந்த அருளுக்கும் என்ன வித்தியாசம்? இந்த ரஹமத் இருக்கே கண்ணுக்கு தெரியாது. இந்த ரஹமத் கண்ணுக்கு தெரியாத அருள் அல்லாஹ்விடத்திலிருந்து இறங்கி கொண்டிருக்கிறது, நாம் பெற்றுக் கொண்டிருக்கிறோம். வெளியில் சென்று விட்டால் அல்லாஹ் இன்னி அஸ்அலுக மின் ஃபضலிக் கேட்கிறோமே, நம்ம ஆயிரம் ரூபாய் செய்கின்ற வியாபாரத்திலே இருநூறு ரூபாய் கூட கிடைச்சிட்டா நம் கண்ணுக்கு தெரியுது, அதான் ஃபضல். வியாபாரத்திலே வியாபாரம் செய்கிறோம், ஜும்மா தொழுது விட்டு அல்லாஹ்வுடைய ஃபضலை தேடுங்கள் என்று அல்லாஹ் சொல்கிறானே, அப்போது அல்லாஹ்வுடைய ஃபضலை தேடுகிறோம், வியாபாரம் செய்கிறோம், செய்துவிட்டு ஆயிரம் ரூபாய் வியாபாரத்துக்கு ஆயிரத்தி இருநூறு ரூபாய் லாபத்தோடு வருகிறோமே, அந்த இருநூறு ரூபாய் கண்ணாலே பார்க்கிறோமே, இது ஃபضல். இது அல்லாஹ் நமக்கு கொடுத்து கொடுக்கக்கூடிய கருணை. இந்த ரஹமத் கண்ணுக்கு தெரியாது, இந்த ரஹமத் கிடைச்சிட்டா அந்த ஃபضல் கிடைச்சிடும். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அல்லாஹ் என்னை அவனுடைய அருள் கொண்டு பார்த்தாலே தவிர அவனுடைய அருளை கொண்டும் கருணை கொண்டும் என்னை அரவணைத்தால் தான் நானும் சுவனம் செல்ல முடியும் என்று சொல்லிவிட்டு சொல்கிறார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், ஃபஸத்திது வகாரிபு, நீங்கள் நிதானமாக நேர்மையாக நடங்கள், நேர்மையாக நடங்கள், நிதானமாக நடங்கள். வலா யத்தமன்ன அஹதுக்கும் பில் மௌத், நீங்கள் மரணத்தை நேசிக்காதீர்கள். உலகத்துல படுற கஷ்டத்தை வச்சுக்கிட்டு யா அல்லாஹ் எனக்கு மரணத்தை கொடுத்துரு அப்படி கேட்கக்கூடாது. ஏன்? இம்மா முஹ்சினன் ஃபலஅல்லஹு ஐ யஸ்தாத கைரன், அல்லாஹ் உங்களை வாழ வைத்து விட்டால் நீங்கள் அதன் மூலமாக நல்லது செய்யலாம் அல்லவா. வாழ்க்கை அதிகமா வயசு கொடுத்துட்டே இருக்கான் அல்லாஹ், நீங்க நன்மை செஞ்சுக்கிட்டே இருக்கீங்க, அதனாலே அல்லாஹ் உங்களுக்கு நன்மை செய்யக்கூடிய பாக்கியத்தை கொடுக்கிறான். அதே நேரத்திலே வஇம்மா முஸிஅன் ஃபலஅல்லஹு ஐ யஸ்தஅதப, அவன் வாழ வைத்து விட்டால் தீமை செய்யாமல் இருப்பதற்கும் அல்லாஹ் தஆலா அவன் போதுமானவனாக இருக்கிறான். தீமை செய்வதற்கு மனம் வராது சில நேரங்கள். அல்லாஹ் வந்து நம்ம பாவியா இருந்துட்டோம், சரி அல்லாஹ் நமக்கு நல்ல ஹயாத்தை கொடுத்திருக்கிறான், இனிமேலாவது நல்ல அமல்களை செய்வோம் என்கிற நல்லெண்ணம் வரும். சகோதரர்களே, அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா நம்முடைய வாழ்க்கையில் நாம் எப்படி இருந்தாலும் நற்குணத்தோடு வாழ வேண்டும். எப்படி மக்கள்கிட்ட பேசணுங்கிறத தெரிஞ்சுக்கணும். முன்னாடி பேச்சில தான் இருக்கிறது. எந்த கோபக்காரனாக இருந்தாலும் கூட நீங்கள் மென்மையாக பேசும்போது அவன் திருந்தி விடுவான். ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார், ஓ ஹஸ்ஸின் இலாமா இல்லை, தீங்கு செய்தவனுக்கு நீ நன்மை செய். அவன் தீங்கு தான் செஞ்சிருப்பான் நம்மள, நம்ம வரும்போது முள்ளள்ளி போட்டிருப்பான், நீ அவன் வரும்போது நீ முள்ள எடுத்திருப்பான். ரசூலுல்லாஹ் இதான் ரசூலுல்லாஹ்வுடைய செய்தி. ரசூலுல்லாஹ்வுடைய குணாதிசயங்கள் எப்படித்தான்? அதான் முன்னூத்தி அறுபது குணங்களை ரசூலுல்லாஹ் உலகத்திலே பூர்த்தியாக்கி சென்றார்கள். எந்த மனிதனும் உலகத்தில் பிறக்கவில்லை, பிறக்க போவதும் இல்லை. ஹசான் இப்னு சாபித் சொல்கிறார்கள், என்ன சொல்கிறார்கள் என்றால், ஹசான் இப்னு சாபித் ஒரு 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 பாடகர், ரசூலுல்லாஹ்வை புகழ்ந்து புகழ்ந்து பாடியவர். நூத்தி இருபது வருட நூத்தி இருபது வருட காலங்கள் வாழ்ந்தவர் வாழ்ந்தவர். அதில் அறுபது வருடம் ரசூலுல்லாஹ்வை பற்றி இகழ்ந்து பாடியவர் என்று இஸ்லாத்திற்கு வந்தாரோ அதிலிருந்து அறுபது வருடங்கள் ரசூலுல்லாஹ்வை ரசூலுல்லாஹ்வை பற்றி புகழ்ந்தே பாடியவர். என்ன பாடினாங்க ரசூலுல்லாஹ்வை பத்தி? சொல்றாங்க, வாஹ்சன மின்க லம் லம் தர ஐனி கத், உங்களை போல ஒரு அழகான மனிதனை என் கண்கள் பார்த்ததில்லை, உங்களை போல் அழகான மனிதனை என் கண்கள் பார்த்ததில்லை. வாஜ்மல மின்க லம் வாஜ்மல மின்க லம் தலிதின் நிசா, எந்த பெண்ணும் உங்களை போல் அழகான பிள்ளை பெற்றெடுத்ததில்லை. குலிக்த முபர்ரஅ மின் குல்லி ஐப், எல்லா குறைகளை விட்டும் நீங்கள் நீங்கியவர்களாக படைக்கப்பட்டீர்கள், எந்த குறையுமே உங்கள்கிட்ட இல்லை. அது மட்டும் அன்னக கது குலிக்த கமா தஷா, நீங்கள் எப்படி விரும்பினீர்களோ அப்படி படைக்கப்பட்டிருக்கிறீர்கள். ஒரு மனிதன் நம்ம எப்படி இருக்கிறோம்னு நம்ம விரும்புறோமோ நம்ம படைக்க முடியாது, நம்ம இருக்க முடியாது. ஆனா அல்லாஹ் எப்படி நம்மளை படைச்சிருக்கானோ அப்படித்தான் நம்ம இருப்போம். ஆனா ரசூலுல்லாஹ் எப்படி விரும்புவார்களோ அப்படி அல்லாஹ் அப்படி அல்லாஹ் அவர்களை அல்லாஹ் படைத்திருக்கிறார். அன்பிற்குரியவர்களே, இதுதான் ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் குணாதிசயங்கள். அவருடைய அவருடைய குணங்கள் எல்லோருக்கும் வரணும். நல்ல குணங்கள் வந்தால் நம்முடைய நம்முடைய திராசிலே கனத்திருக்கக்கூடிய அமல் அந்த ஹுஸ்னுல் ஹுல்க் தான், அந்த அந்த பெரும் நற்குணம் தான். அல்லாஹ் தஆலா அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா நற்குணத்தோடு வாழ்வதற்கு அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் தௌஃபீக் தந்தருவானாக என்று கேட்டுக்கொண்டு எனது சிறிய உரையை நிறைவுபடுத்தி விடைபெறுகிறேன்.